நான் நெத்திலி எவ்வளோ?
என்னம்மா? நெத்திலி 2 ரூபா. என்னப்பா?
இந்த வாழை எவ்வளோ ஏம்மா?
400 ரூபாய்க்கு அந்த மீன் கொடுப்பாங்களா?
ஏம்மா, இந்த வாழை எவ்வளோ?
நியாயமா கேளு. 500 ரூபாய் தரியா?
ஏம்மா, இந்த வாழை.
குடுமா, அம்மா, உயிரோட மீன் அது.
ஏம்மா, இந்த வாழை.
என்னம்மா, 1000 ரூபாய்.
ஏம்மா, வாழை எவ்வளோ?
என்னம்மா?
ஏம்மா, வாழை.
என்னப்பா, 1.5 தான் சொல்லிக்கிறேன்.
ஏன் ஏம்மா, இந்த வாழை எவ்வளோ?
என்னம்மா?
வாழை.
வாழை 500 ரூபாய். 500 ரூபாய் கூட வேணா, நீ 500 ரூபாய் கொடு. ஏழை காசு 50 ரூபாய் வாங்குவேன். என்னப்பா? என்னம்மா? கடமை 2 ரூபாய் கொடு. அம்மா, 50 ரூபா கொடு. என்னப்பா? 1000 ரூபாய், 1000 ரூபாய் கொடு.
காரப்பொடி எவ்வளோ இருக்குதா?
என்ன? 600 ரூபாய் வராது. ஏம்மா? ஏம்மா?
சொல்லி கொடுமா இதை.
ஏம்மா, நெத்திலி வாங்கினாம்மா.
அக்கா, இந்த காரப்பொடி எவ்வளோக்கா? அக்கா.
தரேன், தரேன்.
அக்கா, இந்த காரப்பொடி எவ்வளோ?
600 ரூபாய்.
கடமை 1500. 50 ரூபா கொடுப்பா, 300 ரூபா தரேன். இந்தா, நான் 300 ரூபா கொடுண்ணா. 1200 ரூபா கொடுத்துருக்கேன். 1000 ரூபா இருக்கு. சின்னது தான் 1000 ரூபா. பெருசா இருந்தா 2000 ரூபா. ஆ? ஏண்டா, ஒன்று நாள் கேட்டா இல்லை என்ன? அப்புறம் 1500 ரூபா கேட்டேன். கரெக்டாக நடந்துக்கணும் இல்லை? கூடன்னு சொன்னேன்னு 100 ரூபாய் கம்மியாக கேட்பியா?
என்ன கூட கட்டுற?
வீட்டுக்கு வாங்குறவங்களா கூட நிறைய வாங்குறதா இருந்தா வாங்க. கொஞ்சமா வாங்குறதா இருந்தா பழையில உங்களுக்காக கட்டுறாங்க பாரு. ஏய், எல்லாம் நல்லா தான்டா.
நான் எடுத்துக்கிறேன்ல.